சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி வெற்றி என்று இந்த நாள் உனக்கு சொல்கிறேன் பார். இந்த நாளில் இருந்து இனி வரும் எல்லா நாட்களிலுமே உனக்கு வெற்றிதான் இருக்கும். தோல்வியை பார்த்து துவந்து கிடக்கும் உனக்கு வெற்றி என்ற மருந்தை உனக்கு அள்ளி அள்ளி வழங்க நான் வந்துவிட்டேன். வாழ்க்கையில் எப்பொழுது யாருக்கு எந்த நேரம் வரும் என்று யாருக்கும் தெரியாது. அந்த இறைவனுக்கு மட்டுமே தெரியும். அந்த நேரத்தில் நாம் நம்முடைய முயற்சியை உபயோகிக்கப்படுத்தி கொண்டால் நாம் நிச்சயமாக வெற்றி அடையலாம். உனக்கு இப்பொழுது நல்ல நேரம். அதனால் உன்னுடைய முயற்சியை போட்டு வெற்றியை பார். எதை செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக கவனத்துடன் செய். எதை அடைய வேண்டுமோ, எதை அடைய நினைக்கின்றாயோ அதை பெற்றுத்தர நான் உனக்கு உதவி செய்வேன். உதவியாகவும் இருப்பேன். நாம் நினைத்தவுடனே எல்லாம் நடந்து விடாது. எல்லாவற்றிற்கும் காலமும் நேரமும் இருக்கும். உனக்கான நேரம் சரியாக பயன்படுத்திக்கொள். நீ இப்பொழுது முயற்சி செய்வது உன்னுடைய எதிர்காலத்திற்கு வெற்றியாக அமையும். இனி உன் வாழ்க்கையில் வெற்றி தான் என்று இருக்கும் பொழுது நீ எதை செய்தாலுமே உன் வாழ்க்கையில் அமோகமாகத்தான் இருக்கும். உனக்கு அமோகமான வரவேற்பு நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் எப்பொழுதாவது தான் பச்சை கொடியை நான் காட்டுவேன். எப்பொழுதுமே நான் பச்சை கொடியை காட்டிக்கொண்டே இருப்பேன் என்று யாரும் நினைக்க கூடாது. ஏனென்றால் நேரமும் காலமும் உண்டு. அது வரும்பொழுது நிச்சயமாக பச்சை கொடி காட்டி அவர்களை நான் வெற்றி அடையச் செய்வேன். நான் உனக்கு இந்த நேரத்தில் பச்சை கொடியை காட்டி இருக்கிறேன். இந்த கொடியை நீ வாங்கி கொண்டு உன் வாழ்க்கையில் நீ உன்னுடைய லட்சியத்தை அடைய உபயோகிக்கப்படுத்திக்கொள். இந்த நேரத்தை நிச்சயமாக உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததை கொடுப்பார். அந்த காலத்தால் அழிக்க முடியாதது உன் வெற்றி. உன் வாழ்வில் இருந்து அழிக்க முடியாதது அலட்சியமாக பேசியவர்கள் முன் நீ உன் வாழ்க்கையை வெகு மகிழ்ச்சியாக வாழ்ந்து அவர்கள் முகத்தில் நீ கரி பூசப் போகிறாய். எதற்கும் கவலை கொள்ளாதே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.